எடப்பாடி அணியில் இருப்பவர்கள் அங்கிருந்து கொண்டே விரைவில் பன்னீர்செல்வம் தலைமையை ஏற்பார்கள் என முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பூச்சி அத்திப்பேடு கிராமத்தில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்த முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது இரு அணியை சேர்ந்தவர்களும் மாறி மாறி குற்றம் சாட்டுவதை தவிர்க்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் செம்மலை கூறிய கருத்துகள் உண்மை என்றும் அவர் தெரிவித்தார்.
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கரைபிடியாத கருத்துக்கு சொந்தக்காரர். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க எல்லாருமே ஊழல்வாதிகள் அப்படின்லாம் நாங்க சொல்லலை. எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அணியிலையும் எங்கள் சகோதரர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஒன்றிணைஞ்சு அண்ணன் ஓபிஎஸ் தலைமைக்கு கீழே வரணும் அப்படின்றதுதான் எங்களுடைய எண்ணம். எங்களை பொறுத்த வரைக்கும் நிபந்தனைகள் நாங்கள் விதிச்சிருக்கிறது ரெண்டே ரெண்டு நிபந்தனைகள். அந்த இரண்டு நிபந்தனைகள் சரி செய்வதற்கு அதை அவங்க எடுக்க வேண்டிய முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என்று நான் அறிவேன்.